U P I சேவையானது பிப்ரவரி பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று மாலை இந்தியா முழுவதும் டிஜிட்டல் பண பரிமாற்றத்தின் முதுகெலும்பான U P I சேவை சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக முடங்கியது. இதனால் நாடு முழுவதும் லட்சக்கணக்கான பயனர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டனர். மாலை ஆறு நாற்பது மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை இந்த தடங்கல் நீடித்தது. டவுன் டிடெக்டர் தளத்தில் இரவு ஏழு மணி அளவில் மட்டும் சுமார் ஐநூற்றி எழுபத்தி ஏழு புகார்கள் பதிவாகின. கூகுள் பே, ஃபோன்பே மற்றும் பேடிஎம் ஆகிய முன்னணி செயலிகள் செயலிழந்தன. குறிப்பாக கூகுள் பே மீது ஏழு ஏழு மணிக்கு நூற்றி நாற்பத்தி ஒரு புகார்கள் குவிந்தன. பெங்களூரு மெட்ரோ வெளியிட்ட அறிக்கையின்படி இந்த தடங்கலுக்கு N P C I அமைப்பில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறே காரணம் என்று தெரிய வந்துள்ளது. வங்கிகளின் சர்வர்களிலும் ஓரளவிற்கு பாதிப்புகள் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த தடங்கல் ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் பரவலாக இருந்தது. சென்னை, மும்பை, டெல்லி, கொல்கத்தா, ஹைதராபாத், பெங்களூர், அகமதாபாத், ஜெய்ப்பூர் மற்றும் சண்டிகர் போன்ற நகரங்களிலும் புகார்கள் வந்தனர். கியூஆர் கோட் ஸ்கேன் கடைகளில் பணம் செலுத்த முயலும் போதும் கியூஆர் கோட் வேலை செய்யவில்லை. சர்வீஸ் ப்ரொவைடர் not available மற்றும் டெக்னிக்கல் இஷ்யூ போன்ற செய்திகள் திரையில் தோன்றினர். சுமார் எண்பத்தி இரண்டு சதவீத பயனர்களால் பணத்தை அனுப்பவே முடியவில்லை. சில ஊடக தகவல்களின்படி குறிப்பிட்ட ஒரு பெரிய டிஜிட்டல் பண பரிமாற்ற நிறுவனம் தனது தரவு மையங்களை இடமாற்றம் செய்தபோது அல்லது மேம்படுத்திய போது ஏற்பட்ட தொழில்நுட்ப முரண்பாடுகள் ஒட்டுமொத்த நெட்வொர்க்கையும் பாதித்திருக்கலாம் என கூறப்படுகிறது. N P C ஐயில் சிக்கல் ஏற்பட்ட அதே நேரத்தில் சில முக்கிய வங்கிகளின் சர்வர்களும் பராமரிப்பு பணிகளுக்காக திட்டமிடப்பட்டிருந்தனர். இதுவும் சேர்ந்து பண பரிமாற்ற தோல்விகளின் எண்ணிக்கை அதிகரித்தது. செயலிகளுக்கும் வங்கிகளுக்கும் இடையே தகவல்களை பரிமாறும் ஏ பி ஐகளில் இணைப்பு துண்டிக்கப்பட்டது. N P C I இதை பகுதி அளவிலான சரிவு என்று குறிப்பிட்டாலும் பீக் நேரத்தில் ஏற்பட்டதால் இது நாடு தழுவிய முடக்கம் போல தெரிந்தது. இதுபோன்ற நேரங்களில் சிக்கலை தவிர்க்க நிபுணர்கள் பரிந்துரைக்கும் வழிகள்: U P I light இது சிறிய தொகைகளுக்கு வங்கிகளின் சர்வரை நேரடியாக பயன்படுத்தாமல் உங்கள் மொபைல் வாலெட் மூலமாகவே பணத்தை அனுப்ப உதவும். இணையம் அல்லது சர்வர் வேகம் குறைவாக இருக்கும்போது இது கை கொடுக்கும். ஆஃப்லைன் U P I smart phone அல்லது இணையம் இல்லாத போது பயன்படுத்தப்படும் தொழில்நுட்பம். மெட்ரோ முதல் பெட்டிக்கடை வரை யூபிஐயினால் பாதிக்கப்பட்டுள்ளது. பெங்களூரு மெட்ரோ ரயில் நிலையங்களில் U P I மூலம் டிக்கெட் எடுக்க முடியாமல் பயணிகள் நீண்ட வரிசையில் காத்திருந்தனர். தமிழகத்தின் பல இடங்களிலும் டீ கடைகள் மற்றும் பெட்டி கடைகளில் கியூஆர் கோடு வேலை செய்யாததால் கையில் ரொக்கம் இல்லாதவர்கள் பெரும் சங்கடத்துக்கு ஆளாகினர். இந்த தடங்கல் குறித்து விளக்கமளித்துள்ள N P C I தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ஒரு சில வங்கிகளின் சர்வர்களுடன் இணைப்பதில் சிக்கல் ஏற்பட்டதாக தெரிவித்துள்ளது. பகுதி அளவிலான தோல்விகள் மட்டுமே ஏற்பட்டன. தற்போது நிலைமை சீரடைந்துள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.